Hi. Hello friends, welcome to our journey. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை தேடி வரும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு function vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். அக்கா பொண்ணுக்கு வந்து சடங்கு, அந்த vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். என் ஹஸ்பண்டோட தாய் மாமாவோட பேத்திக்கு தான் சடங்கு. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் முந்தின நாளே கிளம்பிட்டோம். ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணிப்பேன் function vlog போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இது வந்து ட்ராவல் பண்ணும்போது எடுத்தது. எங்கள் அத்தையோட கூட பிறந்த அண்ணன் அப்படிங்கிறதுனால முந்தின நாளே அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். function எங்கே அப்படின்னா காயல்பட்டினத்தில். ஸோ நாங்கள் function முடிச்சுட்டு எங்கெல்லாம் போனோம் அண்ட் போகிற வழியில் உள்ள vlog எல்லாமே நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டினியூஸாக லாஸ்ட் வரைக்கும் வீடியோட எண்ட் வரைக்கும் நீங்கள் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ போயிட்டு இருக்கும்போதே இவங்க வந்து ஏர் செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. வண்டியில் ஏர் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகிற வழியில் தேடிட்டே இருந்தோம். எங்கேயுமே ஏர் ஃபில் பண்ணுற கடையை பார்க்க முடியலை. சரி கொஞ்சம் தூரம் போய் அதுக்கப்புறம் எப்படியோ கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அங்கே நின்றுட்டு ஏர் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்புனோம்.
முப்பத்தஞ்சு.
ஏர் செக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. எனக்கு கொஞ்ச நேரம் ஆகவுமே பசிக்க ஆரம்பிச்சிச்சு. மோஸ்ட்லி ட்ராவலில் வந்து எனக்கு பசிக்க ஆரம்பிச்சுன்னா நான் பேசவே மாட்டேன், அமைதியாயிருவேன். அந்த மாதிரி கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு பசிக்க ஆரம்பிச்சுட்டு எங்கேயாவது நிப்பாட்டுங்க, ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பேக்கரியை பார்த்து நிப்பாட்டினாங்க. அங்கே பார்த்தா எங்கள் நேரத்துக்கு எதுவுமே இல்லை. சரி கேக்கு டீ அந்த மாதிரி குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
இந்தா.
மில்க் பிக்கிஸ் யாரில் நீ பார்க்க?
எங்க இரு?
கேக்கெல்லாம் சாப்பிட்டு நல்லா வயிறு ஃபுல்லாயிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே கிளம்பிட்டோம். அங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. தம்பி அப்போ தான் தூங்கி எந்திரிச்சதுனால நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ஜாலியாக விளையாண்டுக்கிட்டே வந்தான்.
ஜிங்கிடி ஜிக்கல் ஜிங்கிடி ஜிக்கல் ஜிங்கிடி ஜிக்கல். லைட் ஆஃப் பண்ணிடுவோம். எம்மோ எப்போ ஆஃப் பண்ணிருங்க, லைட் ஆஃப் பண்ணிருங்க. ஆ இப்போ என்ன பண்ணுவேன், இப்போ என்ன பண்ணுவேன்?
ஃபைனலாக வீட்டுக்கும் வந்தாச்சு. இவங்க பொண்ணுக்கு தான் சடங்கு function. ஹாய்.
யாரு?
போய் கொஞ்ச நேரம் எல்லோரும் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் மெஹந்திலாம் வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமே அண்ணா அண்ணி ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு ரூம் புக் பண்ணியிருந்தாங்க. அந்த ரூமுக்கு வந்து கிளம்பியாச்சு. ரூமுக்கு வந்து நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து மார்னிங் எழும்புனதுமே நாங்கள் உடனே கிளம்பி ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா லெவன் ஓ கிளாக் function சொல்லியிருந்தாங்க.
இங்க பாரு, ஜமுக்களமா கிளம்பிருக்க நீ. ஆ ஜமுக்களமா கிளம்பிருக்க. ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு,
பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
கிளம்பியாச்சு.
function வந்து சர்ச் பக்கத்தில் தான் வச்சுருந்தாங்க. அதனால் அங்கேயே போயாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பேருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் வரணும் அப்படிங்கிறக்காக. அந்த தட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ வெயிட் பண்ணுற நேரத்தில் வந்து வெயிலுக்கு இதமாக வந்து ரோஸ் மில்க் கொடுத்துருந்தாங்க. தம்பிக்கு ரோஸ் மில்க் கொடுக்கலன்ட்டு ஒரே அழுக.
எம்மா எம்மா சரி சரி சரி.
டாக்டர் அருணகிரி உயிர் எடுத்துட்டு
மாட்டேக்கே செட்டு பிள்ளை செட்டு பிள்ளை.
அதை தூக்கி கொண்டு உள்ள கோயில் கோயில்
எம்மா என்னம்மா
ஜெபினு, இந்த பக்கம் வா, உனக்கு அந்த ஏரியா செட் ஆகாது. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, நீ அங்க இருக்க கூட இங்கிட்டு வா.
தொட தொட வாய தொட. அவன் அதுதான் பெர்மிஷன் பெர்மிஷன் கேட்க வந்திருக்கான்.
ஜமீன் அத்தைட்ட வா.
அப்புறமா கொஞ்ச நேரத்தில் ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
தெரியுமா?
இந்த ப்ரேயர் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. ஸோ அந்த கேப்பில் நாங்கள் ஏடிஎம்மை தேடி காயல்பட்டினம் ஃபுல்லாகவே சுற்றியாச்சு. காயல்பட்டினத்தையே சுற்றிட்டு வந்து பார்த்தா ஃபங்க்ஷனே முடிஞ்சு போச்சு. நிறைய பேர் வீட்டுக்கும் போயிட்டாங்க. சரின்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்களும் வேகமாக சாப்பிடவும் கிளம்பியாச்சு. சாப்பாடு வந்து சிக்கன் பிரியாணியும் தக்காளி ஜாம் அந்த மாதிரி செஞ்சுருந்தாங்க. நல்ல பசி, ரொம்பவே லேட்டானதுனால நல்ல பசிங்கிறதுனால நல்லாவே சாப்பிட்டாச்சு வயிறு ஃபுல்லாக. அண்ட் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்லா சாப்பிட்டுட்டு ரூமுக்கும் கிளம்பியாச்சு. ரூமில் போய் எல்லாமே பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு திருப்பி அவங்களோட வீட்டுக்கும் நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பீச்சுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறமா எங்களோட அத்தையோட தாய் மாமா வீட்டுக்கு வந்து போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு போகிற வழியில் அவங்களையும் பார்த்துட்டு அப்புறம் பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பினோம். அவங்க வீட்டில் ஒரு நாய் இருந்தது. சரியான நீளம், சரியான ஹைட்டு. அதை பார்த்துட்டே வந்து நான் ஸ்லிப்பரு கூட மாற்றிட்டு மாற்றி போட்டுட்டேன். அந்த அளவுக்கு பயமாக இருந்தது அது. அண்ட் அவங்க வீட்லேயும் சுற்றி செடி வச்சுருந்தாங்க. அதில் வந்து நான் பழைய காலத்து குரோட்டன்ஸ், அதாவது முன்னாடி எல்லா வீட்லேயும் இருக்கும் அந்த அந்த குரோட்டன்ஸ் வந்து நான் பார்த்தேன். எங்கள் பாட்டி வீட்டில் இருக்கும். அது ரொம்பவே அழகாக இருந்தது. அதையும் உங்களுக்காக நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன்.
என்ன நக்கலை பக்க? ம் நக்கலை பக்க. இந்த உன் மருந்து, உன் மருந்து.
இவ தான் லக்கிஸ்ட்.
சிக்கல் இல்ல, மைனா எழுதிருக்கு. மாம் பிளஸ் டேடா.
மைனாவா?
மைனா மைனா மைனா.
அவ
மிட்டாய் உங்கள் நாவின் மற்றும் ஐஸ்கிரீம் பார்லரில் கிடைக்கும். Gulab jam cone ice cream.
என்ன இப்போ?
கடை எல்லாம் இருக்கிறதெல்லாம் போடலாம்.
ஆ
கடை
டேஸ்டிங் ஃப்ரீயாம்பா.
ஒன்லி டேஸ்ட் மட்டும் தான் பரவாயில்லையா?
லைட்லேயே சார்ஜ்
ஃப்ரண்ட்ல இருந்து எடுங்கப்பா.
இருப்பானா? பிடிச்சிக்கிடுவானே இவன். பெல்ட் போடுங்களா?
அப்ப என் ஃபோன்
எங்க அம்மா தான் இருக்கும். இவ்வளோதான். உட்கார, அப்பா போட்டோ எடுக்காம.
குட்டி இங்க பாரு, இங்க பாரு. சொல்.
முடிய முடிய மேல இழுத்து விடுங்க. பிடிக்கிற அப்படி அப்படி விடு, அப்பதான் நல்ல அழல அழல. ஒரு ரவுண்ட் மட்டும் அவனை வச்சுக்கோனா.
லைட்டா லைட்டா மட்டும்.
அண்ணா பாரு, அண்ணா அண்ணா பாரு.
எனக்கு தெரியா?
நம்மளை சுற்றுவாங்க, எனக்கு தெரியல.
ஏ
எத்தனை ரவுண்டு வருதுன்னு பார்த்துட்டு. சுத்த உள்ள போறான்.
ஏ
நாலு ரவுண்ட் வந்துட்டா.
மூணு தானே ஓடிச்சு.
மூணு தானே வந்துச்சு இல்லையா?
ஆமா.
குட்டிமா, ஏய் சரி வாங்க.
சரி இது போறோம்ல, போய் போச்சுமா ஒரு ரவுண்டு.
இறங்கு இறங்கு, தாண்டு தாண்டா தாண்டு.
ஆ
குட்டிமா இங்க பாரு.
என்ட்ரன்ஸ்லேயே குட்டீஸ் எல்லாம் விளையாட விட்டுட்டு பீச் உள்ள போகலாம் அப்படி சொல்லி போயிட்டு இருந்தோம். அங்கங்கே நிறைய கடைகள் வந்து போட்டிருந்தாங்க. நான் ஹேர் கிளிப் எடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு ஒரு கடைக்கு போயிருந்தேன். எங்கேயாவது புதுசாக ஒரு பிளேஸ்க்கு போனேன் அப்படின்னா நான் வந்து ஞாபகமாக ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வருவேன். ஸோ நான் காயல்பட்டினத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் போனதுனால ஏதாவது ஒரு ஹேர் கிளிப்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அண்ணியும் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஒரு
குட்டி ஷாப்பிங் முடிச்சுட்டு திருப்பியும் பீச் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியிலலாம் கட்லெட், ரோல் இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸும் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க.
Vice principal. ஆ எடுக்க விட மாட்டானா?
பீச் பக்கத்தில் வந்தாச்சு. பீச் பக்கத்தில் வந்துட்டு பக்கத்தில் ஒரு ஓரமாக உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் அவங்களே வந்து நம்மக்கிட்ட என்ன ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கடைகள்லேருந்து ஆர்டர் எடுத்துகிட்டு போய் ஒரு ட்ரேல வந்து கொடுத்தாங்க. தம்பி தண்ணியை பார்த்தோன்னே நனையணும்னு குதிச்சுட்டு வந்தான். சரின்னு ஒரு ஓரமாக உட்காந்து அவனை கால் மட்டும் நனைக்க விட்டுட்டு இருந்தோம். நான் நனைஞ்சிட்டேன். ஏ தம்பி, ஏய், கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு மண்ணில் உட்கார வைக்கலான்னு போனப்போ தான் எனக்கு ஒரு பெரிய சம்பவமே நடந்தது. அவன் பண்ண வேலையை பார்த்து நான் பயங்கர டென்ஷன் ஆயிட்டேன். மண்ணெல்லாம் தூக்கி எல்லார் மேலேயும் வீசி அவன் மேலேயும் வீசி தலை ஃபுல்லாக மண்ணாக்கிட்டான். இப்படி விளையாடுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அவனை. சரின்னு ஒரு மண்டையில் ஒரு கர்ச்சிஃபையும் கட்டி விட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போய் குளிக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட விட்டாச்சு. மணலில் இறக்கி விட்டாலும் சரி, தண்ணியில் இறக்கி விட்டாலும் சரி, இந்த மாதிரி தான் சரியாக ஆட்டம் போடுவான்.
திரும்ப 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 திரும்பல. வா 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 வா.
உங்க மேல போட போறோம் அண்ணி. கண்ணு கண்ணு உடையும் பாரு, கண்ணு உடுதே, கண்ணு உட, ஏல கண்ணு உடல, கண்ணுக்குள்ள வந்துடாம. இப்படி பண்ணு. லேசா தொடச்சு விடுங்க. இதை வச்சிருக்கியா கச்சி?
ஏ வச்சுக்கா வச்சுக்கா.
லேசா கண்ணு தொடச்சு விடு, வாயில வாயில போயிடாம.
அப்புறம் நாங்கள் கேட்டது எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. அதில் வாடா கஞ்சியும் வந்திருந்தது. நான் வாடா கஞ்சி மொதல் டைம் குடிக்கிறதுனால டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. ஆனால் எல்லாருமே விரும்பி நல்லா குடித்தாங்க.
எல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு கிளம்பணும் அப்படிங்கிறக்காக கிளம்பியாச்சு. அண்ட் வர்ற வழியில் குட்டீஸ்க்கு வந்து தேவையான டாய்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்புனோம். நான் ஃபஸ்ட் டைம் இந்த காயல்பட்டினம் போயிருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அண்ட் இந்த வந்து இந்த மாதிரி பீச்சில் கடைகள், அதுக்கப்புறம் கேம்ஸ் இருக்கிற மாதிரி பீச்சுக்கு போகணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதே மாதிரி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அண்ட் ஃபங்க்ஷனையும் நல்லபடியாக முடிச்சுட்டு வந்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து கிளம்பி வீட்டில் எல்லாட்டையும் சொல்லிட்டு ஊருக்கும் கிளம்பியாச்சு. ஸோ இதோட vlog வந்து முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எங்களோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.